தென்னிந்திய விவசாயிகள் சங்கம் மாநில பொதுக்குழு கூட்டம் மற்றும் உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டைகளை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு பங்கேற்று சிறப்புரையாற்றி அடையாள அட்டைகளை வழங்கினார். திருவண்ணாமலை தனியார் திருமண மண்டபத்தில் தென்னிந்திய விவசாயிகள் சங்கம் மாநில பொதுக்குழு கூட்டம் மற்றும் உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி மாநில தலைவர் முத்தகரம் பழனிசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு பங்கேற்று தென்னிந்திய விவசாயிகள் சங்க உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டைகளை வழங்கினார். அப்போது பேசிய பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ.வேலு, இந்தியாவிலேயே ஒரு மாநில முதலமைச்சர் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கிய ஆட்சி கலைஞர் ஆட்சிதான் என்றும் எத்தனையோ நல்ல திட்டங்களை அவர் கொண்டு வந்துள்ளார் எனவும் பெருமிதம் தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து விவசாயிகளுக்கு ஆதாரமாக இருக்க வேண்டியது தண்ணீர். ஆகையால் தான் பொதுப்பணித்துறையை விவசாயிகள் பயன்பெறும் வகையில் இரண்டாக பிரித்து நீர் மேலாண்மை துறை என பிரிக்கப்பட்டது. எனவே விவசாயிகளுக்கு திமுக ஆட்சியில் புதிய புதிய திட்டங்கள் நிறைவேற்றி உள்ளதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநில தடகள சங்க துணைத் தலைவர் கம்பன், ஒன்றிய செயலாளர்கள் ஆறுமுகம், ராஜேந்திரன், விவசாயிகள் சங்க மாநில பொதுச் செயலாளர் பச்சையப்பன் உட்பட மாநில, மாவட்ட, ஒன்றிய கிளை பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உழுவார் உலகத்தார் காணிய தெழுவாரை எல்லாம் பொறுத்தது என்று வள்ளுவ பெருந்தகை இப்படித்தான் குறிப்பிடுகிறார். இதுக்கு என்ன பொருள் என்று சொன்னால், பல்வேறு தொழில் செய்து புரிகின்ற மக்களின் பசியை போக்கிடும் தொழிலாக உழவை தொழில் இருப்பதால் தான் உலகத்தாரை தாங்க நிற்கும் அச்சாணி என சொல்லுகிறார். சமுதாயத்திலே பல பேர் பல தொழில் செய்யலாம், பணத்தை ஈட்டலாம், பெரும் பணக்காராக கூட ஆகலாம். ஏன் எனக்கு முன்னால் உட்கார்ந்திருக்கிற கோட்டீஸ்வரனாக இருக்கிற பன்னீர்செல்வம் அவர்கள் பல தொழில் செய்பவர். ஆனால் அவர் பசியாற்ற வேண்டும் என்று சொன்னால் யார் கையில் இருக்கிறது என்று சொன்னால், உழவு பெருந்தகையாக இருக்கிற உழவு பெருமக்கள் கையில் தான் அவர் பசியை தீர்க்க முடியும். கழகாட்சி வந்தவுடனேயே இந்த கடத்தலை தடுத்தலை நிறுத்தியது. அதற்கு பிடித்தால் விவசாய பெருங்குடி மக்களுக்கு உரிய விலை கிடைப்பதில்லை என்ற அடிப்படையில் அன்றைக்கு ஒன்றிய அரசாங்கத்தில் இருந்த பாபு ஜெகஜீவன்ராம் அவர்கள் 1974 அவரிடத்திலே வாதாடி இந்த ஊக்கத்தை பெற வேண்டும் என்று முதல் முதலாக ஒன்றிய அரசாங்கத்திலே இருந்து ஊக்கத்தை விவசாயிகளுக்கு பெற்று தந்தது கழகாட்சி, கலைஞர் ஆட்சி. அதெல்லாம் இன்றைக்கு தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகம் என்று ஒன்று இருக்கிறது. இந்த தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகம் தான் விவசாயிகளுக்கு வேண்டிய டிபிசி சென்டர்னு சொல்றோம் பார், டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டர் அப்படின்னு சொல்றோம் பார், நெல் கொள்முதல் நிலையம்.
இந்த நெல் கொள்முதல் நிலையம் அன்றைக்கு அதிகமாக பயன்படுத்துவது காவிரி டெல்டா பகுதி. அதற்கு அடுத்தபடியாக பயன்படுத்துவது நம்முடைய ஒன்றுபட்ட வடார்காடு மாவட்டம் என்கிற இந்த திருவண்ணாமலை மாவட்டம் தான் அதிகமாக நாம் பயன்படுத்துகிறோம். அருமை நண்பர்களே, உங்களுக்கெல்லாம் தெரியும், 14 பைசா நாராயணசாமி நான் எடுத்து வெள்ள துண்டு போட்டுக்கின்னு ஒரு பைசா குறைங்க, 14 பைசாலாம் கட்ட முடியாது, யூனிட்டுக்கு 13 பைசா ஆக்குனார். நிலைமை என்ன? திருச்சியில பெரிய போராட்டம் நடத்தினார். அன்னைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் என்னாச்சு? துப்பாக்கி சூடு நடந்தது. துப்பாக்கி சூடு நடந்தது திருச்சியில் நடந்ததா? ஆட்சிக்கு வந்த கலைஞர் சொன்னார், ஒரு பைசா குறைன்னு சொல்ற, ஒரு பைசாவை நீ கட்டாத, நான் இலவச மின்சாரம் தரேன்னு சொல்லி இந்தியாவிலே அவர் தான் கொடுத்தார். இந்தியாவிலேயே ஒரு மாநில முதலமைச்சர் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுத்ததுதானே உண்மை. இப்படி எண்ணற்ற எத்தனையோ திட்டங்களை அண்ணன் கலைஞர் காலத்திலே அவர் போட்ட காரணத்தினால்தான் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் விவசாயத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் விவசாயத்துக்கு ஆதாரமாக இருப்பது தண்ணீர். விவசாயத்துக்கு ஆதாரம் என்ன? ஒரு விவசாயிக்கு தண்ணீர் தான் முக்கியம். தண்ணீர் இல்லாத விவசாயம் பண்ண முடியுமா? மோட்டாங்கால் பூமியாவோட இருக்கலாம், மணிலாவோட வைக்கலாம், தண்ணி வேணுமா இல்லையா? தண்ணி இல்லாத விவசாயம் முடியுமா? ஆக விவசாயத்துக்கு ஆதாரம் தண்ணி தான். இந்த தண்ணி விவசாயிகளுக்கு உரிய நேரத்தில் போக வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னார், பொதுப்பணித்துறை என்கிற ஒரு துறை இருக்கிறது. அந்த துறைக்கு பேர் ஒரு காலத்தில் பிரிட்டிஷ்காரன் காலத்திலிருந்து அதுக்கு பேர் மராமத்து துறைன்னு பேரு. அந்த மராமத்து என்கிற துறையை அண்ணா காலத்தில் அது பொதுப்பணித்துறை என்று மாற்றினார்கள். பொதுப்பணித்துறை அமைச்சராக அண்ணன் கலைஞர் அவர்கள் இருந்தார்கள். தாய் 8 என்று சொன்னால் குட்டி 16 என்று சொல்வார்கள். திராவிட மாடல் ஆட்சியின் நாயகராக இருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னார், விவசாயிகளுக்கு தண்ணீர் தான் ஆதாரம், எனவே பொதுப்பணி இரண்டாக பிரிக்கிறேன், இன்னொன்று நீர் மேலாண்மை துறை என்று விவசாயிகளுக்காக பிரிக்கிறேன் என்று பிரித்து இன்றைக்கு விவசாய மேலாண்மை துறை என்று ஒரு துறை இருக்கிறது விவசாயிகளுக்காக. இந்த ஆட்சி என்பது கலைஞர் ஆட்சி என்பது கழக ஆட்சி என்பது போடப்பட்ட திட்டத்தை அதற்கு அடுத்த தொடர்ச்சியாக இருக்கிற ஆட்சிக்காரர்கள் தொடரலாம். ஆனால் விவசாயிகளுக்காக புதிய புதிய திட்டங்களை நிறைவேற்றியது எந்த ஆட்சி என்று சொன்னால் கலைஞர் ஆட்சி.